மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்குன்னு இல்லைங்க, இவங்க வாழ்க்கையில எந்த நாளாக இருந்தாலும் சரி, அந்த நாள் இவங்களுடைய வாழ்க்கையில வந்து போகுதுனாலே ஏதாவது ஒரு கண்ணீரை இவங்களுக்கு கொடுத்துட்டே போயிடுங்க. இவங்களுடைய வாழ்க்கையில பழைய விஷயங்களை நினைச்சு இப்ப வரைக்கும் ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. மனசளவுல ரொம்ப வேதனைப்படக்கூடிய ஒரு நபராகவும் இருப்பார்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததாலும் சரிங்க, இந்த நாள் நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் அதை நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க, கண்ணீரோடு இருப்பாங்க. இவங்களுக்கு என்ன செய்வதுனே தெரியாது. இவங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரும் இடையூறுகளாகவும் துன்பங்களாகவும் தான் நடந்துகிட்டே இருக்கும். என்னதான் இந்த மகர ராசிக்காரர்கள் எல்லா விஷயத்திலையும் முடிஞ்ச அளவுக்கு தன்னை சரி செய்ய நினைச்சாலும் இவர்களால அதை செய்யவே முடியாது. ஏதாவது ஒரு காரணத்தினால இக்கட்டான சூழ்நிலைகளால இவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்பது அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கு. இவர்களுக்கு என்ன செய்வதுனே தெரியல. வாழ்க்கையில பெரும் இழப்புகளை சந்திச்சிருக்காங்க. முக்கியமா மகர ராசினுடைய வாழ்க்கையில பிடிச்ச நபர்களெல்லாம் இழந்துட்டு வேண்டா வெறுப்பா ஒரு வாழ்க்கைய வாழ்றோம் பாத்தீங்களா, அப்படிப்பட்ட வாழ்க்கையில தான் சிக்கி இருக்கிறார்கள் இவர்கள். இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில உடல் சார்ந்த உபாதைகள் என்பது ரொம்ப பெரிய ஒரு விஷயமா இருக்குங்க. பெற்றவரிடமிருந்து கிடைக்கக்கூடிய அந்த பாசம் அன்புங்கிறது முழுவதுமாக இவர்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. இவர்கள் எந்த ஒரு தவறும் செஞ்சிருக்க மாட்டாங்க. ஆனா மத்தவங்களை தேடி தேடி அன்பு கொடுக்கறதுனாலேயே இவருடைய மதிப்பும் மரியாதையும் எல்லாரிடமும் குறைஞ்சிருக்கு. இவங்களுக்குன்னு ஒரு உறவு நேர்மையானதாக உண்மையானதாக இல்லைன்றதை நினைக்கும் போது இவர்கள் ஒவ்வொரு நாளும் வருத்தப்படதான் செய்றாங்க. ஏன்னா இவங்களுடைய மனசுல எல்லா நாளுமே ஒரு கவலை இருந்துரும், எனக்குன்னு யாருமே இல்லையே சாமி, அவங்க இருப்பாங்கன்னு நம்பினேன், முழுசா அவங்க மேல காதலை வச்சேன், ஆனா அவங்களே என்ன இப்படி ஏமாத்துவாங்கன்னு நினைச்சு கூட பாக்கலன்னு அப்படி விட்டுட்டு போனவங்களை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டு அவங்களுக்காகவே வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. ஒரு பக்கம் ஏமாத்திட்டோமேன்னு ஒரு கவலை இருந்தாலும் அவங்கள நினைச்சு வாழக்கூடிய வாழ்க்கை அப்படின்றது ரொம்ப பெருசு. இன்னொரு பக்கம் இவர்களுடைய வாழ்க்கையில நோயினால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். ஒரு நாள் இந்த நோய் பிரச்சனை தீர்ந்துச்சுனாலே இவங்களுக்கு ரொம்ப பெரிய சந்தோஷமா நினைப்பாங்க. ஏன்னா நோயினால ஏற்படக்கூடிய பிரச்சனைங்கிறது அந்த அளவுக்கு பெருசா இருக்குதுங்க. இவர்கள் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நோயினால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் என்பது இந்த நிமிஷம் வரைக்கும் அதிகரிக்கதான் செய்தே தவிர இவர்களை விட்டு போன படாவும் இல்லை, அந்த நோயினால குறைவுகள் என்பது ஏற்படவும் இல்லை. எத்தனை நாட்கள் இவர்களுடைய வாழ்க்கையில பிடிச்ச விஷயத்தை எல்லாத்தையுமே இழந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்காங்க, காயமும் பட்டிருக்காங்க. ஏன்னா தனக்கு பிடிச்சவங்களை இழந்துட்டோன்ற ஒரு வழியினால வாழ்க்கையில மகர ராசிக்காரர்கள் எதையுமே சரியா செய்ய மாட்டாங்க. முக்கியமா இவர்களுடைய வாழ்க்கையில பிடிச்சவங்களை இழந்ததுக்கு அப்புறமா சந்தோஷம்ன்ற ஒரு வாழ்க்கைக்குள்ள இவங்க போனதே கிடையாது. யார்கிட்டையும் மனம் விட்டு பேசுனது கிடையாது, யார் மேலையும் அன்பு காமிச்சது கிடையாது, யாருக்காகவும் இவங்க காத்திருந்தது கிடையாது, யாரிடமும் இவங்களுக்காக இதை செய்யணும் அப்படின்னு முயற்சி பண்ணதும் கிடையாது. ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கை இவங்களை விட்டுட்டு போன அந்த ஒரு நபரிடமே முடிஞ்சு போச்சுன்ற எண்ணம். வாழ்க்கையில எல்லாருடைய வாழ்க்கையிலும் யாராவது ஒரு நாள் கண்டிப்பா விட்டுட்டு போய் தான் ஆகணும். அது எல்லாருக்கும் நடக்கக்கூடிய விஷயம் தான். ஆனா மகர ராசிக்காரர்களால அது இப்ப வரைக்கும் அப்படி ஒரு விஷயம் நடந்ததை ஏத்துக்கவே முடியல.
அவங்க விட்டுட்டு போயிட்டாங்களே அப்படின்ற ஒரு கவலையில அந்த இடத்துலயே இவங்க உடஞ்சி போய் அப்படியே சோர்ந்து போயிட்டாங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் மகர ராசிக்காரர்கள் அந்த ஒரு வாழ்க்கை எனக்கு மறுபடியும் வேண்டும் சாமி, எனக்கு பிடிச்சவங்களோட வாழக்கூட வாழ்க்கையை நான் தவற விட்டுட்டேன், ஆனா இப்போ நான் அதை நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறேன், என்னால அந்த வாழ்க்கை இல்லாம வாழ முடியாதுன்னு அதை நினைச்சு ஓடுறாங்க, கவலைப்படுறாங்க. ஆனா இவர்களுடைய வாழ்க்கையில, இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட வாழ்க்கைங்கிறது அவங்களுக்கு இதுக்கப்புறம் கிடைக்காதுன்றது அவங்களுக்கே தெரியல. ஏன்னா ஒரு விஷயத்த இழந்ததுக்கு அப்புறமா அதை தேடி போவாங்க, ரொம்ப மனசளவுல வேதனைப்படுவாங்க. ஆனா நாட்கள் எவ்வளவோ கடந்தாலும் அவர்களுக்கு அந்த விட்டு போன விஷயங்கள் என்பது மறுபடியும் கிடைக்காமலே போயிடும். இதுதான் நிஜமா நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்ப வரைக்கும் வாழ்க்கை இப்படிதான் போய்கிட்டு இருந்துச்சு. இனியாவது நல்லது நடக்குமான்ற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இவங்களுக்கு இருக்கதான் செய்யுது. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட விஷயங்கள் மாறப்போகுது, எந்த அளவுக்கு நன்மைகள் என்பது இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில நடக்க போகுதுன்றது உங்களுக்கு மிகப்பெரிய குழப்பம் இருக்கும். ஆனா நான் சொல்லி முடிக்கும் போது நீங்க எல்லா குழப்பத்தையும் ஓரமா தூக்கி வச்சிருவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை நீங்க ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்க முடியும். சரி, எப்படிப்பட்ட மாற்றம் நடக்குதுன்னு பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மகர ராசிக்கார நேயர்களே, இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில முதல் மாற்றமே என்ன தெரியுமாங்க? ரொம்ப வருஷமாவே இவங்க வேலைக்காக தேடி அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் எந்த இடத்துக்கு போனா நமக்கு வேலை கிடைக்கும்ன்ற ஒரு அந்த தெளிவில்லாத ஒரு வேலைக்காக தேடி அலையக்கூடிய நபராக இருக்கிறார்கள் இவர்கள். இவங்க என்னைக்குன்னு இல்லைங்க, அப்பத்துல இருந்து வேலையை தேடி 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 அலைஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனா இந்த நிமிஷம் வரைக்கும் இவர்கள் தேடி அலையக்கூடிய அந்த வேலைன்றது கிடைக்கவே இல்லை. இவங்களுக்கு மனசே நொந்து போச்சுன்னு சொல்லலாங்க. அப்படியே வேலை கிடைச்சாலும் அந்த வேலை கிடைக்கக்கூடிய இடங்கள்ல பெரும் இக்கடு இக்கட்டுக்கரான சூழ்நிலைகளையும் துன்பங்களையும் தான் சந்திச்சுக்கிறாங்க. இவங்களுக்கு என்ன செய்வதுன்னு தெரியல. ஏன் நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது? வேலையை தானே தேடி போலான்னு பார்த்தோம், அந்த இடத்துல கூட நமக்கு இப்படிப்பட்ட இடையூறுகள் வந்தா நம்ம எங்கதான் போறது, என்னதான் பண்றது அப்படின்னு வருத்தத்தை மனசுக்குள்ளேயே ரொம்ப அதிகமா வச்சுப்பாங்க. இவங்க வருத்தத்துல எல்லார்கிட்டையும் போய் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கவே மாட்டாங்க. இதுவே இவங்களுக்கு ஒரு பின்னடைவு தான். ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய அன்புக்குரியவங்க ஒருத்தவங்க தான். அவங்க இருந்திருந்த வரைக்கும் அவங்க கிட்ட எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியா இருந்தாங்க. திடீர்னு இல்லாம போயிட்டாங்கன்னையும் ஏத்துக்க முடியல. மறுபடியும் வருவாங்களான்ற ஆசையில இருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அது நிச்சயம் நடக்கும். உங்களை விட்டு சென்ற நபர் உங்களுடன் சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்புகள் என்பது இனி வரக்கூடிய காலங்களில் இருக்கு. நீங்க ரொம்ப நாளா ஆசைப்பட்டீங்க, ஆனா அது நடக்காமலே போயிருச்சு. ஆனா இனி நீங்க ஆசைப்பட்ட ஒரு விஷயம் யாருடன் சேர்ந்து வாழும்னு நினைச்சு கனவெல்லாம் கண்டீங்களோ அவர்களோட சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்புகள் என்பது கிடைக்கும் இவர்களுக்கு.
இனி முன்னாடி நடந்த விஷயங்களை நினைச்சு நீங்க வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. கவலைப்படாம இருங்க. இன்னும் ஒரு சில தினங்களிலேயே உங்களுக்கு பிடிச்சவங்களோடு சேர்ந்து வாழக்கூடிய வாழ்க்கை கிடைக்கும். அதன் பிறகு இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை சொல்ல முடியாத அளவுக்கு இருக்க போகுது. அப்படி மனசளவுல நிறைஞ்ச ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பிப்பார்கள். வேலையிலையும் நல்ல வேலை கிடைச்சிரும். பிடிச்சவங்களோடையும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருவீங்க. முக்கியமா சொந்தமா வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள் என்பது கிடைக்க போகுதுங்க. பணம் சேர்த்து வச்சு வருகின்ற காலங்கள்ல சொந்தமா சொந்தமா கடன் வாங்காம முடிஞ்ச அளவுக்கு தன்னால எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு அமௌண்ட் சேர்த்து வச்சு எல்லாத்தையும் விட எல்லாரும் முன்பும் நாம ஒரு வீடு கட்டி வாழணும் அப்படின்ற ஒரு ஆசை இருந்துச்சு இவர்களுக்கு. அது இப்போ கூடிய விரைவில் நிறைவேற போகுது. ரொம்ப காலமா தள்ளி போணுச்சு, ஆனா இனி தள்ளி போகாதுங்க. உங்க வாழ்க்கையில அது நடந்தே தீரும் இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில. இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில அது மட்டும் இல்லைங்க, மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நேரங்கள்ல இவர்கள் அறியாமலே ஒரு சில வார்த்தைகளை விட்டுருவாங்க. அது மற்றவர்களுக்கு பெரிய கஷ்டமா இல்லைனாலும், மற்றவர்களுக்கு பெரிய காயத்தை ஏற்படுத்தினாலும் இவர்களுக்கு அது பெரிய துன்பத்தை கொடுத்துட்டு போயிடும். எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, மற்றவங்களுக்கு தான் பேசிட்டாங்கன்னா அவங்களுக்கு புரியாது, பேசினவங்க வாய் அப்படியே போயிடும், அதுக்கப்புறம் அதை நினைச்சு நினைச்சு கஷ்டப்படுறது இவங்க தான் அப்படின்னு எல்லோருமே யாரை சொல்லுவாங்க அப்படின்னா, சரியா நல்லா யோசிச்சு பாருங்களேன். இப்போ ஒருத்தங்க பேசுறாங்க, இப்ப நீங்களே பேசுறீங்க, நீங்க பேசிட்டு போயிடுவீங்க, உங்களுக்கு அது வருத்தம் இருக்கோ இல்லையோ, ஆனா நீங்க பேசுன நபர்களுக்கு வருத்தம் நிறைய கொடுத்துருக்கும். ஆனா இங்க அப்படி கிடையாது. மகர ராசிக்காரர்கள் ஒரு வார்த்தையை ஒருத்தங்களை வச்சு சொல்லிட்டாங்க அப்படின்னா அவங்கள போய் இப்படி சொல்லிட்டோமேன்னு நினைச்சு தான் மனசையே தான் புண்புறுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பார்கள். இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் தவிர்க்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதாவது இவங்க பேசக்கூடிய வார்த்தையை சரியான முறையில எல்லாரிடமும் பேசுவாங்க. யாருமே இவர்களை தவறாக நினைக்காத அளவுக்கு சரியான ஒரு வார்த்தைகளை பேசி எல்லாரிடமும் அன்புக்குரிய நபர்களாக மாறுவார்கள். முக்கியமா சொல்லணும்னா இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில இத்தனை நாட்களாகவே இந்த நிமிஷம் வரைக்கும் சொல்றாங்க, தொழில் தொடங்கினாங்க, ஆனா பெரிதளவுல அதுல லாபத்தை பார்க்க முடியாம அங்கேயே கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டிய சிரமப்பட வேண்டிய நிலைமைன்றது ஏற்பட்டுச்சு. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில தொழில் தொடங்கலாம்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக எடுத்து வைங்க. உங்க வாழ்க்கையில அந்த சனி பகவானுடைய உச்சத்தை தொட்டு இருக்குது. முக்கியமா சொல்லணும்னா மகர ராசினுடைய வாழ்க்கையில அந்த கடவுளுடைய பூர்ண அருள் கிடைக்குது. நீங்க அதனால எந்த ஒரு விஷயத்தை செய்ய போறதாக இருந்தாலும் சரி இப்பவுமே தொடங்குங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்க்காத பல மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நிகழும். அது எல்லாம் நல்லதாகவே அமையும். அதனால நீங்க ரொம்ப போட்டு குழப்பிக்காம முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இதை தொடங்கி பாருங்க. உங்க வாழ்க்கையினுடைய அந்த தொடக்கத்தினுடைய வெற்றி காலமே இப்போதுதான் ஆரம்பிக்க போகுது. நீங்க எந்த அளவுக்கு முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இந்த இடத்துல ஆரம்பிக்கிறீங்களோ அதை விட பல மடங்கு லாபத்தையும் உச்சத்தையும் தொட்டு ரொம்ப சீக்கிரமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முன்னுக்கு வர முடியும்.
எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கை மாறலைனாலும் பரவாயில்லைங்க, எதிர்பார்த்த மாதிரி அமையணுன்ற எண்ணம் இருக்குல்ல, அதற்காகவாவது நீங்க இதை தாராளமா செஞ்சு பார்க்கலாம். கண்டிப்பா இது உங்களுடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்களையும் பலன்களையும் கொடுக்கும். எல்லாத்தையும் தாண்டி உங்க வாழ்க்கையில நீங்க இழந்த வாழ்க்கையை உங்களுக்கு திருப்பி கொடுக்க போகுது. இந்த மகர ராசிக்காரர்கள் எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையினி உங்களுடைய கையினுடைய ஆச்சரியத்து முனையில இருக்க போகுது. அதனால நீங்க தைரியமா நம்பிக்கையா இருந்தாலே போதும். இந்த மகர ராசிக்காரர்கள் எல்லாத்தையும் தாண்டி மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க முடியும். எல்லாம்.